அனைவருக்கும் வணக்கம். பல வருடங்களாக வேலை செய்து அனுபவம் உள்ளவரா? அதை வைத்து சொந்தமாக தொழில் தொடங்க நினைக்கிறீர்களா? ஆனால் எப்படி தொடங்குவது என்பது தயக்கமாக இருக்கிறதா? இதோ இந்த கதை உங்களுக்காக. வாங்க பார்க்கலாம். இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ராஜு, சுரேஷ் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ரெண்டு பேரும் ஃபைனல் இயர் முடிக்கிறாங்க. ராஜு ஒரு பிஸ்னஸ் குடும்பத்திலிருந்து வந்தவன். எப்போதும் அவங்க அப்பா பிஸ்னஸ்க்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருப்பான். சுரேஷ் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுக்கும் பிஸ்னஸ் பண்றதுல ரொம்ப ஆர்வம் அதிகம். ஆனால் அதற்கான வழி அவனுக்கு தெரியாது. கல்லூரி முடிந்த பிறகு ராஜு அப்பாவின் பிஸ்னஸில் சேர்ந்தான். சுரேஷ் ஒரு யூஸ்டு கார் விற்பனை நிலையத்தில் வேலைக்கு சேர்ந்தான். பழைய கார்கள் விற்கும் நிலையத்தில் 5 வருடங்கள் சுரேஷ் வேலை செய்ததால் எந்த மாதிரி கார்கள் அதிகம் விற்கும், வாடிக்கையாளர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், எப்பொழுது அதிக லாபம், எப்பொழுது நஷ்டம் ஏற்படும் என்று அனைத்து விஷயங்களும் தெளிவாக தெரிந்தது. சுரேஷ் ராஜு கிட்ட, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதை பற்றி பேச உன்னோட ஆஃபீஸ்க்கு நான் வரவா, நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ராஜு, வா, இப்போ நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சுரேஷ் ராஜு கிட்ட சொல்கிறான், எனக்கு இந்த பிஸ்னஸில் நல்ல அனுபவம் கிடைச்சிருச்சு, நான் இப்போது புதுசாக தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்கிற என்று கேட்டான். எனக்கு கான்ஃபிடென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, என்ன செய்யறது, அதனால தான் உன்னை பார்க்க வந்தேன் என்று சொன்னான். ராஜு சுரேஷ் கிட்ட, don't worry, நீ வேலை செய்கிற இடத்துல போய் இதை பற்றி மேலும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், வா போகலாம் என்று சுரேஷ் வேலை செஞ்ச இடத்துக்கு போனாங்க. ராஜு சுரேஷ் கிட்ட, ஒரு சின்ன கார் எடுத்துட்டு வா, நம்ம ஒரு ரவுண்டு இந்த டிராஃபிக்கில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறான். சரி, இப்போ ஒரு பெரிய கார் எடுத்துட்டு வா, ஒரு ட்ரையல் ரவுண்ட் போயிட்டு வந்துடலாம் இந்த டிராஃபிக்கில் அப்படின்னு சொல்கிறான். ராஜு சுரேஷ் கிட்ட, உன் பைக் எடு, அப்படியே இந்த டிராஃபிக்கில் ஒரு ரவுண்டு பைக்கில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னான். வர சண்டே ரெஸ்டாரண்ட்டுக்கு வா, நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி ஃபைனல் பண்ணிடுவோம் என்று ராஜு பாய் சொல்லி கிளம்பிட்டான். ரெண்டு பேரும் சண்டே மீட் பண்ணுறாங்க. அப்போ ராஜு சுரேஷ் கிட்ட தெளிவாக பேசினான். ராஜு சுரேஷிடம், அன்னைக்கு நாம் சின்ன காரில் போனோமே, அந்த டிராஃபிக்கில் அந்த காருக்கு தேவையான அளவுக்கு நமக்கு இடம் கிடைத்தது இல்லையா? பிறகு பெரிய காரை அதே டிராஃபிக்கில் எடுத்துகிட்டு போனோம், அப்பையும் அதுக்கேற்ற இடம் கிடைச்சது இல்லையா? கடைசியாக பைக்கில் போனபோது கூட அந்த பைக்குக்கு தேவையான இடம் கிடைச்சது. அதாவது நாம் எந்த வாகனத்தில் சென்றாலும் அது தனக்கேற்ப தனது இடத்தை தானாக உருவாக்கி கொள்ளும். அதுபோல தொழிலையும் நாம் எந்த அளவிலாவது தொடங்கினாலும் நம்மளுடைய திறமை, முயற்சி, மன வலிமை ஆகியவை நிச்சயமாக அதற்கான வழிகளை உருவாக்கி தரும் என்றான். சுரேஷ் மகிழ்ச்சியுடன் தனது நண்பர் ராஜுவை கட்டிப்பிடித்து நன்றி தெரிவித்தான். நான் ஒரு தொழிலை தொடங்க முடிவு செய்துவிட்டேன். போட்டியையும் அதனால் ஏற்படும் சவால்களையும் எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக விளக்கியதுக்கு நன்றி நண்பா என்றான். இக்கதையின் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், தொழிலில் அனுபவமும் அறிவும் உள்ளவர்கள் தங்களால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் தயக்கமின்றி ஒரு புதிய முயற்சியை தொடங்கலாம் என்பதே ஆகும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொழில் தொடங்க நினைக்கும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.